விஜயோடைய நுணுக்கமான அரசியல் முதல்ல அவங்ககிட்ட கொள்கை இல்லை. vijay மட்டும்தான் அட seeman கேட்குற மாதிரி கொள்கை என்னடா அப்படின்னா, கொள்கை thalapathy, thalapathy தான் கொள்கை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒரு ஃபேஸ் வேல்யூ அவ்வளோதான் அது, வேறு எதுவும் இல்லை.
mgr க்கு எப்படி கொள்கை இல்லையோ அதே மாதிரி தான் vijayக்கும் வந்து கொள்கை இல்லை. mgr குறைஞ்ச காலம் வந்து அரசியல் களத்தில் இருந்து களத்தில் வேலை பார்த்து அப்படின்னு ஒரு பயணத்தை வச்சுருந்தாரு.
இருந்தார்.
அதுக்கப்புறம் தான் அரசியல் கட்சி ஆரம்பித்தார். இவருக்கு அந்த எதுவும் இல்லை. திரை முகம் எல்லாருக்கும் அறியப்பட்ட முகம் அப்படிங்கிறத கடந்து வேறு எந்த கொள்கையும் vijay கட்சியில் கிடையாது. அவங்க கட்சி மாநாட்டிலன்னு கொள்கைன்னு சிலது சொன்னாங்க, அதெல்லாம் வந்து செயல்பாட்டில் இருக்குமா என்னன்னு தெரியாது. அதில் பெரியாரை வந்து அவங்க முன்னெடுக்கும்போது தமிழர்களுக்கு உள்ளபடியே 2009க்கு அப்புறம் tamilargal வந்து அடுத்த நிலைக்கு போகிறாங்க. திராவிடத்தை தூக்கி சோழியை முடிச்சு விட்டுட்டு அதுக்கு RIP போட்டு அஞ்சலி செலுத்தி, இறுதி அஞ்சலி செலுத்தி மாலை போட்டு முடிச்சு விட்டு போகணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ பழையபடி இப்படி ஒன்று தூக்கிட்டு வரும்போது அவர் நினைக்கலாம் ரெண்டையும் சேர்த்து பயணிக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு நடிகர் அப்படி தான் நினைப்பார். ஒரு சினிமா நடிகர் tamilargal மட்டுமே என்னுடைய திரைப்படத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டார்ல.
முடியாது.
தெலுங்கர் பாருங்க, இந்தியக்காரங்க பாருங்கள், மலையாளி பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், எல்லா காசும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பார். இங்கே காசுக்கு பதிலாக ஓட்டு, எல்லாருடைய ஓட்டும் வேணும், அதனால் பெரியாரை வச்சுக்கலாம். இன்னொன்று பெரியாரை வச்சுக்கிட்டது பின்னணியில் என்னென்னா ஒரு பாதுகாப்பு கேடயம் கூட. இவன் பெரியாரை வைக்கலைன்னா திமுக என்ன சொல்லும், பிஜேபியோடைய அசைன்மெண்ட்டில் வந்திருக்காரு அப்படின்னு எளிதாக வந்து vijay அடிக்க முடியும். இப்போ பெரியாரை வச்ச பிறகு பிஜேபி சொல்ல முடியல. அப்போது அதோட சேர்த்து திமுகவை விமர்சிக்கார் vijay, திமுக தான் எதிரி அப்படிங்கிறதுல சொல்றாரு, பிஜேபியும் எதிரின்னு சொல்றாரு.